வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒரு காயில் ரெண்டு குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு சில காயில் ரெண்டு குழம்பு மட்டும் கிடையாது, நிறைய வகை குழம்பு வைக்கலாம். இந்த பீக்கங்காயில் நம்ம இந்த ஒரே பீக்கங்காயில் ரெண்டு குழம்பு வைக்க போகிறோம். அது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த ஒரு பீக்கங்காயில் காரக்குழம்பும் வைக்க போகிறேன், அடுத்ததாக துவையலும் பண்ண போகிறேன். அது எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்துட்டு அதுக்கு தக்காளி, பூண்டு, வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக இந்த பீக்கங்காயை வந்து மேல் தோலை மட்டும் சீவி எடுக்க போகிறேன். இந்த மேல் தோலில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து துவையல் செய்ய போகிறோம். மேல் தோலை எடுத்துட்டு அதுக்கப்புறமா உள்ளே எப்போவுமே நார்மலாக குழம்பு வைக்கிற மாதிரி காரக்குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தோலை மட்டும் செதுக்கி எடுத்துக்கோங்க. நார்மலாக நம்ம எப்போவுமே காரக்குழம்பு மேல் தோலை செதுக்கி எடுத்துட்டு தானே குழம்பு வைப்போம். ஆனால் வந்துட்டு அந்த தோலை வந்து வீணாக மாட்டுக்கோ இல்லை குப்பையிலே போட்டிடுவோம். ஆனால் அந்த மாதிரி போடாமல் இந்த தோலுமே வந்துட்டு நம்ம இந்த தோலை வதக்கி எடுத்து இதுலேயுமே ஊறுகாய் செய்யலாம், தோசைக்கு சட்னி செய்யலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு முதல்ல நம்ம காரக்குழம்பு வச்சு காமிப்போம். ஃபஸ்ட்டு இந்த பீக்கங்காயை இந்த மாதிரி தோலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி சுத்தமாக க்ளீனாக கழுவி எடுத்துகிட்டு அதை சிறுவாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தோல் தான் வந்துட்டு அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். இதுவுமே நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்ததாக ரெண்டாவதாக அதை வந்துட்டு துவையல் பண்ணி காமிக்கிறேன். நான் வந்துட்டு இன்றைக்கி துவையல் பண்ணல, அதை சட்னி தான் பண்ண போகிறேன் தோசைக்காக. இந்த பீக்கங்காயை வந்து பார்த்திங்கன்னா இது பிஞ்சுங்கிறதுனால உள்ள விதையெல்லாம் எதுவுமே இல்லை, நல்லாயிருக்கு. நம்ம வந்துட்டு அப்படியே க்ளீனாக சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் சிறுவாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்துட்டு வாணலில் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காய வச்சுக்கலாம். காய வச்சுட்டு பூண்டு உரித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, பூண்டை வந்துட்டு நல்லா நசுக்கி எடுத்துக்கலாம். பூண்டு வந்துட்டு எப்போவுமே அப்படியே முழுசாக போடுறத விட லைட்டாக நசுக்கி போட்டோம்னா இன்னுமே நல்லா குழம்புல கலரும், அதனுடைய எனர்ஜி நமக்கு முழுசாக கிடைக்கும். இந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச லெவலுக்கு நல்லா நைஸாக நசுக்கி எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். நான் வந்துட்டு கடுகில் வந்துட்டு எல்லாமே கலந்து வச்சுருப்பேன். ஜீரகம், வெந்தயம், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு இது எல்லாமே கலந்து வச்சுருப்பேன். சோம்பு லைட்டாக இது எல்லாமே போட்டு ஒன்றா கலந்து வச்சுருப்பேன். இப்போ இதில் 4 கடுகை போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் அந்த பூண்டை போட்டுப்போம்.
பூண்டு நல்லா பொன்னிறமாக செவந்ததுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டுப்போம்.
இந்த தக்காளி கட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
இது ரெண்டும் நல்லா செவரட்டுங்க. நல்லா செவந்ததுக்கப்புறம் நான் வந்துட்டு எப்போவுமே எந்த காய் குழம்பு வச்சாலுமே பெரும்பாலும் காயை தான் போடுவேன். அடுத்ததாக தான் தக்காளி போடுவேன். ஒரு சிலர் வந்துட்டு ஃபஸ்ட்டு தக்காளியை போட்டு நல்லா வதக்கிப்பாங்க, அதுக்கப்புறமா காய் போட்டு வதக்குவாங்க. நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு காயை போட்டு நல்லா வதக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வதக்கிக்கிறேன். வதங்கும் போதே பீக்கங்காய் வந்து சீக்கிரமாக வெந்துடுங்க. சும்மா வதங்கும் போதே அது கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்களேன். வதங்கினதுக்கப்புறம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தக்காளியை போட்டுப்போம். தக்காளி கொஞ்சம் சேர்த்து போட்டோம்னா புளியே ஊற்ற தேவையில்லை. நான் வந்துட்டு தக்காளி ஒரு 2 தக்காளி தான் சின்ன சின்னதாக போட்டிருக்கேன். அதனால் லைட்டாக புளியுமே எடுத்து வச்சுருக்கேன். உப்பு போட்டு நல்லா வதக்கிப்போம். லைட்டாக மஞ்சத்தூள் உப்பு ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வதக்கிப்போம். மஞ்சத்தூள் போட மறந்துட்டேன். நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் நம்ம காரப்பொடி வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, மிளகாய் பொடி, அந்த மிளகாய் தூளை தான் வந்துட்டு ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். இப்போ லைட்டாக தண்ணி விட்டுப்போம். தண்ணி விட்டு நல்லா கலரி விட்டுட்டு மேலே மூடி போட்டு மூடி வச்சிடுவோம். புளி வந்துட்டு லைட்டாக ஊற வச்சுருக்கேன், தக்காளி கம்மியாக போட்டிருக்கிறதுனால. இப்போ நல்லா கொதித்து சுண்டிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த புளியை லைட்டாக தண்ணி கரைச்சி ஊற்றிப்போம். இந்த கார குழம்புமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. பீக்கங்காய் வந்து அடிக்கடி எடுத்துக்கணும், உடம்புக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. புளி ஊற்றி கொஞ்ச நேரம் மூடி வச்சு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்தோம்னா காரக்குழம்பு ரெடி ஆகிடுங்க. இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு கதிருக்கு இந்த பீக்கங்காய் காரக்குழம்பு தான் கொடுத்து விட்டுருக்கேன்.
அடுத்ததாக நம்ம இந்த பீக்கங்காயிலே, ஒரே பீக்கங்காயிலே நம்ம வந்து உள்ளே இருக்க காயை எடுத்து குழம்பு வச்சுட்டோம். மேலே இருக்க தோலை எடுத்து நம்ம இப்போ வந்து சட்னி பண்ண போகிறோம். இதுதான் அந்த மேலே இருக்க தோல். நான் வந்துட்டு பூண்டு, வெங்காயம், தக்காளி, வரமிளகாய் இது எல்லாத்தையும் ஒட்டுக்க போட்டு வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து கட் பண்ணி. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு 4 கடலப்பருப்பு, ஜீரகம் ஒரு 4, கொத்தமல்லி ஒரு 4. இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தேவையான அளவுக்கு, அதிகமாகவும் எடுத்துக்கக்கூடாது, சும்மா 4 4. அது கூட இஞ்சி துண்டு ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். புளி வந்துட்டு நம்ம ஊறுகாய் மாதிரி பண்ணணும் சாப்பாட்டுக்கு சாப்பிட்றதுக்கு அப்படின்னா புளி சேர்த்துக்கலாம். இட்லி தோசைக்காக நம்ம சட்னி பண்ணணும் அப்படின்னா புளி தேவையில்லை. புளி எடுத்துகிட்டு நம்ம அப்படியே சட்னியாக பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு இப்போ தோசைக்காக தான் செய்ய போகிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பருப்பு, ஜீரகம், கொத்தமல்லி எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அது மூணுத்தையும் போட்டு நல்லா செவந்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் ஒட்டுக்க போட்டுக்கலாம். இதில் வந்துட்டு வெங்காயம், தோல், அப்புறம் வந்துட்டு பூண்டு, வரமிளகாய், தக்காளி இதெல்லாம் இருக்குது. அது எல்லாத்தையும் ஒட்டுக்க போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி செவரட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு வரமிளகாயை மட்டும் எடுத்து எண்ணெயில் போட்டுட்டேன். நம்ம சட்னி தோசைக்கு சட்னி பண்ணுறோன்னா பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். சாப்பாட்டுக்காக நம்ம துவையல் மாதிரி பண்ணுறோன்னா வரமிளகாய் போட்டோம்னா தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு பச்சை மிளகாய் செட் ஆகாது அப்படிங்கிறதுனால நான் தோசை சட்னிக்குமே வந்து வரமிளகாவே போட்டிருக்கேன். இதை நல்லா வதக்கி எடுத்துப்போங்க. இப்போ லைட்டாக உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி வதக்கிட்டே இருந்தோம்னா நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வதங்கி வந்துடும். அந்த தக்காளியுமே நல்லா வதங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து அதை ஆற வச்சு அதுக்கப்புறம் மிக்சி ஜாடியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். லைட்டாக தண்ணி விட்டு அரைக்கும்போது லைட்டாக தண்ணி விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க.
இப்போ லைட்டாக தண்ணி விட்டு விட்டு அரைச்சிப்போங்க. இல்லைன்னா ஒரு மாதிரி அந்த தோல் இருக்கு இல்லையா, அது ஒரு மாதிரி நர நரன்னு நிற்கும். அதனால் லைட்டாக தண்ணி விட்டு விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். நல்லா அந்த நம்ம கொத்தமல்லி போட்டிருக்கோம் இல்லைங்களா, ஜீரகம் லைட்டாக கொத்தமல்லி நல்லா வாசனையாக இருக்குங்க. கொத்தமல்லி வாசனையாக இருக்கும். கூட வந்துட்டு நம்ம புதினா தழை இருந்து லைட்டாக போட்டோம்னா இன்னுமே புதினா வாசனை கொடுக்கும். இப்போ வந்துட்டு நம்ம தாளிப்பு தான் கொடுக்கணும். அதே வானலை வச்சு எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு நாள் போட்டு பொரிய பார்த்து இந்த சட்னியை போட்டு அதில் நல்லா பரட்டி எடுக்கணும். இதில் வந்துட்டு அரைக்கும் போதே நம்ம வந்துட்டு நம்ம வதக்கி எடுக்கிறோம் இல்லைங்களா, வதக்கி எடுத்ததுமே நம்ம சாப்பாட்டுக்கு செய்கிறதா இருந்தால் அரைக்கிறதுக்கு முன்னாடி புளியை போட்டு எல்லாம் ஒட்டுக்க போட்டு அரைச்சி எடுக்கணும். நான் வந்துட்டு இப்போ தோசைக்கு செய்கிறதுனால புளியை போட கிடையாது. புளி போடாமல் அப்படியே அரைச்சி எடுத்து அதை தாளிப்பு கொடுக்குறேன். ஒரு காயில், இந்த ஒரே காயில் நம்ம நிறைய வெரைட்டி செய்யலாம். ஆனாலுமே இந்த ஒரு காயிலேயே நான் தோல் எடுத்து துவையலாவோ இல்லை சட்னியாவோ பண்ணிவிட்டு அடுத்ததாக காயை வந்துட்டு கார குழம்பா வச்சுருக்கேன். இந்த மாதிரி பீட்ரூட்லேயும் செய்யலாம், கேரட்லேயும் செய்யலாம். மேலே தோல் எடுத்து அதை நம்ம நிறைய காயில் செய்யலாம். அந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. நம்ம சாப்பாட்டுக்கு செய்யும்போது தண்ணி விடாமல் இந்த மாதிரி நல்லா திக்காக இருந்தால் தான் வந்துட்டு சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். இது வந்துட்டு நான் தோசைக்கு அப்படிங்கிறதுனால லைட்டாக தண்ணி விட்டு சட்னி மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் தோசைக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால லைட்டாக இதில் இந்த மிக்சி ஜாடியில் மட்டும் லைட்டாக தண்ணி விட்டு அந்த தண்ணியை நல்லா அலசி ஊற்றி அதிலே ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டேன். நம்ம சாப்பாட்டுக்காக இருந்தால் இந்த தண்ணி ஊற்றாமல் நல்லா துவையல் மாதிரி பண்ணி எடுத்தோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ சட்னியுமே ரெடி, காரக்குழம்புமே ரெடி.